ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
ஸ்ரீமானான நாராயணன் பரமபதத்திலே இருந்தான். அவன் திருப்பார்கடலுக்கு இறங்கி வந்தான். அங்கிருந்து மதுரா நகரத்துக்கு கண்ணனாக பிறந்தான். ஏஷ நாராயணஹா ஸ்ரீமான் க்ஷீரார்ணவ நிகேதனஹா நாகபர்யங்கம் உத்ரிஜ்ய ஆகதோ மதுராம் புரீம். மதுரா நகரத்துக்கு வந்தான்னா, இப்ப வந்தான்னு கடைசியா சொன்னது கண்ணனா. கண்ணன் தானே அர்ஜுனுடைய தேர்தட்டுல இருந்து நான் நான் இப்ப மாறு தட்டிட்டு இருக்காரு. இந்த தட்டிட்டு இருக்கிற கண்ணனை பாரு, இதுக்கு முன்னாடி இருந்த நிலை திருப்பார்கடல், அதுக்கு முன்னாடி இருந்த நிலை பரவாசேவன். பரவாசேவன் ஆறு? நாராயணஹா ஸ்ரீமான், ஸ்ரீமானான நாராயணன். அப்ப ஸ்ரீமன் நாராயணன் தான் திருப்பாற்கடல் நாராயணன், ஸ்ரீமன் நாராயணன். திருப்பாற்கடல் வியூகவாசுதேவனான ஸ்ரீமன் நாராயணன் தான் விபவ வாசுதேவனான கிருஷ்ணனான ஸ்ரீமன் நாராயணன். ஆக கண்ணனும் பிராட்டி சம்பந்தம் படைத்தவனே. அகம்னு சொன்னத்தாலையும் மாம்னு சொன்னத்தாலையும் பிராட்டி சம்பந்தம் அந்தர்கதம், அதுக்குள்ள வச்சுக்கணும்னு விட்டார். இதுவும் இப்படி தொடராப்புலதான், இதுவும் நேரம் இல்லை. அதனால அடுத்து சொன்னார், எதுக்குன்னா இவ்வளவு தூரம் சிரமம், இந்த அகாரத்துக்கு ரட்சண தாத்துக்கும் போக வேண்டாம், இந்த அகம் மாம்ங்கிறதுக்கு எங்கேயோ ஏஷ நாராயண ஸ்ரீமான போக வேண்டாம், நேர சொல்லிடுவோம். ஸ்ரீமன் நாராயண சரணௌ சரணம் பிரபத்தே ஸ்ரீமதே நாராயணாய நமஹ என்ன ரகசியத்வயம் திருமந்திரத்திலும் சரமஸ்லோகத்திலும் வியக்தமாகாத ஸ்ரீ சம்பந்தம் வாக்கியத்வயத்திலே வியக்தம். வாக்கியத்வயம்னா ஸ்ரீமன் நாராயண சரணௌ சரணம் பிரபத்தே ஸ்ரீமதே நாராயணாய நமஹ. ஸ்ரீவைஷ்ணவர்களாக ஆக ஆசைப்படும் அவர்கள், மோட்சம் வேணுங்கிற ஆசை இருக்கிறவா, இவ்வுலகத்துல பட்டபாடு போருங்கிற எண்ணம் இருக்கிறவா, இந்த மந்திரத்தை தெரிந்து கொண்டே ஆக வேண்டும். ஒரு ஆச்சாரியன் திருவடிகளை பத்தியே ஆக வேண்டும். சங்க சக்கரம்ங்கிற சமாசேனத்தை பண்ணிக்கொண்டே ஆக வேணும். நிச்சலும் வாய் ஓயாமல் இந்த மந்திரத்தை சொல்லி ஆகணும். இந்த மந்திரத்தை சொல்ல பிராமணனா பிறந்திருக்கணுங்கிற அவசியம் இல்லை, வைசியனா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, கஷத்திரியனா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. எக்குலத்திலும் பிறந்திருக்கலாம், எந்த வர்ணத்திலும் இருக்கலாம், எந்த ஆசிரமத்திலும் இருக்கலாம், ஆறாக இருந்தாலும் துவய மகாமந்திரத்தை தாராளமா சொல்லிக்கலாம். இந்த விஷயத்துல கோட்டியில் இருக்கிற அடியார்கள் அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஆச்சாரியன் திருவடிகளை பத்தி சமாசேனத்தையும் பண்ணிக்கொண்டு துவய மகாமந்திரத்தை சொன்னால் மோட்ச லாபம் நிச்சயம். மத்தபடி எங்க எத்தனை சுத்தி நாம பிரயத்தனப்பட்டாலும் அவ்வளவு சுலபத்துல மோட்சம் கிட்டாது. மோட்சம் வேணுங்கிற ஆசை இருக்கிறோம், நான் மத்த பேருக்கு சொல்ல வரல. மோட்சம் வேணுங்கிற ஆசை இருப்பவர்கள் அவசியம் பகவானுடைய திருவடிகளை அடையணும்னா இது ஒண்ணுதான் வழி. மறுபடியும் சொல்றேன், ஸ்ரீமன்னு நாராயண சரணௌ சரணம் பிரபத்யே ஸ்ரீமதே நாராயணாய நமஹ. இதுக்கு ரகசியம் ரகசியம்னு பேரு. இந்த ரகசியத்தை இப்படி வெளிச்சம் போட்டு சதசியமா சொல்றதில்லை. இருந்தாலும் சொல்லலேன்னு அடியேன்னு எழுதிக்கொண்டேன்னா அப்புறம் யாருதான் தெரிஞ்சுக்க போறா? தெரிஞ்சுக்கணுங்கிறது யாரோ கோட்டியார் வந்திருந்தா தெரிஞ்சுக்க வேண்டாமா அவர்களும்? அதனாலதான் தெரிவித்தேன், தவறு அடியனுடையதாகவே இருக்கட்டும். ஆஹ் ஸ்ரீமன் நாராயண சரணௌ சரணம் பிரபத்தே ஸ்ரீமதே நாராயணாய நமஹ. இந்த ரெண்டு வாக்கியத்துல என்ன சொல்லித்து? ஸ்ரீமன்னு ஸ்ரீமதே, பிராட்டிய முன்னிட்டு கொண்டுதான் சரணாகதி, அவளை முன்னிட்டு கொண்டுதான் கைங்கரியத்திலையும் பிரார்த்தனை. ஆ ஸ்ரீமன் நாராயண ஸ்ரீமதே நாராயண சம்பிரதாயமே மிதுனத்தை பத்துகிற ஸ்ரீ வைஷ்ணவம். இந்த சம்பிரதாயத்தை வைஷ்ணவ சம்பிரதாயம்னு சொல்லவே மாட்டான், இந்த ஸ்ரீ வைஷ்ணவம்னு சொல்லணும். ஸ்ரீ அவளும் அவனுமான சேர்த்தியை பத்துகிற சம்பிரதாயம் ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயம். ஆ வாக்கியத்வயம், ரெண்டு வாக்கியங்கள். முதல் வாக்கியம் பகவான் திருவடிகள்ல சரணாகதி பண்ணும். ரெண்டாவது வாக்கியம் அவன் திருவடிகள்ல கைங்கரியத்தை பிரார்த்திக்கும். சரணாகதி பண்ணிட்டோம், எதவனா சரணாகதி கொடுப்போம். ஆனா நாம எதவனா கேட்டுடக்கூடாது. அவன் திருவடியில சரணாகதி பண்ணோம்னா உடனே துடிப்பனா பகவான். இவன் பணங்காசு கேட்க போறானா, பத்தினி வேணும்னு போறானா, பிள்ளை வேணும்னு போறானா, என்ன கேட்க போறான் தெரியலையேன்னு துடிப்பனா. அப்ப அவனுக்கு ஒரு சாந்தி ஏற்படுத்தினா அவனுடைய திருவுள்ளத்துக்கு ஸ்ரீமதே நாராயணாய நமஹ. கவலைப்படாதே, உங்ககிட்ட கண்ட விஷயத்தை நான் கேட்க வரல, உனக்கும் அவளுக்குமாக கைங்கரியத்தை பண்ண வேணும், விடாத தொண்டு, விடாத பணிவிடகள், இதை பண்ணணும்னு நாம பிரார்த்திக்கிறோம். ஆக வாக்கியத்வயத்திலே வியக்தம் ஸ்ரீ சம்பந்தம். எதுக்கு இத்தனை சொல்ல வந்தேன்னா, ஆரம்பித்தது அகலகில்லேன் இறையுமென் நலர்மேல் மங்க உரமார்பா. ஆழ்வார் தீர்க்க சரணாகதி அனுஷ்டித்தார். கடைசி சரணாகதி தான் பலித்தது. முதல் நாலு சரணாகதி பலிக்கலே. காரணம், முதல் நாலு சரணாகதியும் பிராட்டிய முன்னிடாத சரணாகதி, கடைசி சரணாகதி பிராட்டிய முன்னிட்ட சரணாகதி. இதுல ஒரே ஒரு இடத்துல சந்தேகம் வரும். ஆழ்வார் பாசுரத்தில் என்ன பண்ணார்னா, திருக்குடந்தை ஆறாவது ஆழ்வானுக்காக பாசுரம் பாடினார். அதுல ஒரு இடத்துல தெரிவிக்கிறார், தளரா உடலம் என தாவி சரிந்து போம்போது இளையாது உனதாள் ஒருங்க பிடித்து போத இசனியே. ஆறு தெரியுமா நீயும் பகவன் குடந்தை திருமாலே. அந்த பாட்டுல ஆழ்வார் குடந்த திருமாலேன்னு பாடி தளரா உடலம் என தாவி சரிந்து போகும்போது இளையாது உனதாள் ஒருங்க பிடித்த போக இசனியே என்று பாடிவிட்டார். தளர்ந்து போய் சிரமப்படத்தே திருமாலே உன்னுடைய திருவடித்தாமர்கள் அவசியம் நான் பிடிச்சுக்கணும் பிரார்த்தித்தார். உடனே வீட்டுல சந்தேகத்தை தானே கிளப்பிண்டார். அப்ப திருமாலேன்னு பாடியிருந்தா ஸ்ரீ சம்பந்தம் அங்க இருக்கே, திருக்குடந்த சரணாகதியில மட்டும் பிராட்டிய முன்னிட்டு கொண்டுன்னு சொல்லலாமா தானே கேட்டார். சமாதானத்தை அவரே சொல்லிட்டார். இல்ல இல்ல, எனது ஆவி சரிந்து போகும்போது இளையாதுனதால் ஒருங்க பிடித்து போதன்னா கைங்கரியத்தை பிரார்த்திக்கிறார் ஆழ்வார். கைங்கரியத்தில் இருக்கிற ஸ்ரீமதே நாராயணாயா இங்க திருமால், இது சரணாகதியில் இருக்கிற ஸ்ரீமன் நாராயணாயா திருமால் இல்லைன்னு அவரே தடுத்துட்டார். இது உத்தர வாக்கியத்தினுடைய திருமாலை தவிர இது பூர்வ வாக்கியத்தினுடைய திருமால்ங்கிற அர்த்தம் அல்ல. அதனால கவலையே இல்லை, நாலு சரணாகதியிலையும் கிடையாது. நாலுமே சரணாகதி பிராட்டிய முன்னிடாதது. இதுல ஆச்சரியம் என்ன தெரியுமா ஆழ்வார் இந்த நாலு சரணாகதிக்கு நேரே நாலு தரம் தூது விட்டார். என்னமோ தெரியல நம்ம ஆழ்வார் இந்த நாலு சரணாகதியும் பிராட்டியை முன்னிடல, அந்த நாலு சரணாகதியும் பிராட்டியை முன்னிட்டு தான் தூது விட்டார். ஏங்கிறது அவருக்கு தான் தெரியும். ஒரு ஐகரஸ்யம் இருக்குங்கிறதுக்காக தெரிவித்தேன். நாலு தூதல் அஞ்சரமடராய் வைகல் பூங்கழிவாய் புனலஹாளிரோ எங்கான அகங்கழிவாய் நான்கு பத்து பாசரங்களையும் பிராட்டிய முன்னிட்டே தூது விட்டார் ஆழ்வார். ஏங்கிறது அவரை தான் கேட்கணும். இந்த நாலு பத்து பாசரங்களையும் பிராட்டிய முன்னிடாம தூது விட்டார், சரணாகதி பண்ணினார் ஆழ்வார். கடைசி சரணாகதி பலித்ததுங்கிறது சம்பிரதாயம். ஆக சரணாகதி பண்ணணும்னா அவளை முன்னிட்டு கொண்டுதான், அவன் திருவடி வேணும்னாலும் அவளை முன்னிட்டு கொண்டுதான். அதனாலதான் பகவானுக்கே ஸ்வரூப நிரூபக தர்மமாக இல்லாமல் அவள் இல்லாமல் அவன் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஸ்வரூப நிரூபக தர்மம். ஏன்னு தெரிவிக்கிறார் பிள்ளைலோகாச்சாரிய அற்புதமா. சரணாகதிக்கு கால நியமமோ தேச நியமமோ ஆறு பிரபத்தாவான பிரபத்தி பண்றானே ஒருத்தன் அதிகாரி நியமமோ பிரகார நியமமோ பல நியமமோ எதுவும் கிடையாதுன்னார். சரணாகதின்னு ஒருத்தன் பண்ண வரான்னா எந்த நியமமும் இல்லை.
எப்ப வேணா பண்ணலாம், யார் வேணா பண்ணலாம், எங்க வேணா பண்ணலாம், எந்த நிலையில வேணா பண்ணலாம். இன்னும் கேட்டா திரௌபதி எப்ப சரணாகதி பண்ணா? ரஜஸ்வலையாக தானம் வீட்டுக்கு சேராத நாள்ல தான் போய் சரணாகதி திரௌபதி பண்ணிருக்காளாம். துவாரகா நிலையாச்சுத கோவிந்த புண்டரீகாட்ச ரக்ஷமாம் சரணாகதம். இருகையும் விட்டு திரௌபதி தானும் சரணாகதி அனுஷ்டித்தாளே, அப்ப அவ இருந்த நிலையே வேறு. அப்ப அந்த நிலையில கூட சரணாகதி பண்ணலாம்னா எவ்வளவு சிறப்பு அந்த சரணாகதி சொல்லப்பட்டிருக்கணும். இப்ப அதை ரெண்டையும் ஒரு விஷயத்தை சேர்த்தார் புள்ளலோகாச்சார், சேர்த்து தெரிவித்தார். சரணாகதிக்கு கால நியமம் இல்லைன்னு சொல்லிட்டோமா? அடுத்தது சரணாகதி பலிக்கணும்னா அவளை முன்னிட்டு கொண்டாத்தான் பலிக்கும்னு சொல்லிட்டோமா? இப்ப இந்த ரெண்டையும் சேர்ப்போம். எப்ப வேணா சரணாகதி பண்ணலாம் முதல் வாக்கியம். சரணாகதி பண்ணணும்னா அவளை முன்னிட்டு கொண்டுதான் பண்ணணும், அப்பதான் பலிக்கும் ரெண்டாவது வாக்கியம். அப்ப மூணாவது வாக்கியம் என்ன தேரணும் தெரியுமா? இதிலிருந்தே அவள் அவனை விட்டு எப்பொழுதும் பிரிய முடியாதுங்கிறது தேரும், வேற வழியே கிடையாது. இப்போ எப்ப வேணா சரணாகதி பண்ணலாம்னு சொல்லிட்டார், அவளை முன்னிட்டு தான் சரணாகதின்னு சொல்லிட்டார். அப்ப எப்ப வேணா அவளை முன்னிடலாம்ங்கிறது கிடைக்கும். அப்ப அவ அவனை விட்டு பிரியவே முடியாதுங்கிறது கிடைச்சிடும். இவ திருப்பி திருப்பி அவ பிரியறது இல்லைன்னு ஏன் நிரூபிக்கிறாள்னா சரணாகதி கடைசி. அந்த சரணாகதி பண்ணணும்னா இவளை முன்னிட்டு கொண்டுதான் பண்ணியாக வேணும். அப்படி ஒரு சொரூப நிரூபக தர்மமாக பிராட்டி தானும் எழுப்பலாம். கிழைய சாதி சொல்லியிருக்காரு சுவாமி, தானும் மார்க்கண்டேயனும் கரியே, மார்க்கண்டேயன் சாட்சி ஆறு ஸ்ரீயப்பதின்னு பகவான் தன்னுடைய திருமார்பை தானே காட்டிக் கொண்டானாம் பிரளய சமுத்திரத்திலே. அது மார்க்கண்டேயன் மூலமா உணர்த்தப்பட்டது. இந்த இடத்துல முக்கியமா நேத்திக்கு ஓரளவு புரிஞ்சு போங்கிறதுக்காக அத்தோட நிறுத்திருந்தேன். இன்னைக்கு மேற்கொண்டதை தொடர்ந்து பார்த்தோம்னா இதம் இத்வந்த விபவ இதம் துவம் இத்தம் துவம் என்ன ரெண்டு தெரிவித்தார் இல்லையா? இதம் துவம்னா இதுன்னு பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறது, இத்தம் துவம்னா இணையவன்னு தெரிஞ்சுக்கிறது. ரெண்டுத்துக்கும் பிராட்டி வேணும்னுட்டார். அப்ப பார்த்தோம்னா இந்த ரெண்டு பட்சத்துல என்ன சந்தேகம் வரும் தெரியுமா? அப்ப அவன் அவள் இல்லாமல் இல்லை, நிச்சயமா தெரிஞ்சுட்டோமா நாம? ஏன்னா கடம்னு ஒண்ணு இருக்கு, குடம். அந்த குடத்தினுடைய தன்மை என்ன? கடத்துவம். குடத்தினுடைய தன்மை கடத்துவம், குடமாகிற தன்மை. எப்ப குடம்னு சொன்னாலும் குடமாகிற தன்மையை சொல்லித்தான் ஆகணும். அது இல்லாம குடம்னு நம்மால சொல்ல முடியுமா? குடம்னு ஒருத்தர் சொன்னாலே குடமாகிற தன்மையை சேர்த்து தான் சொல்லி ஆகணும். இப்ப குடம்ங்கிற இடத்துல பெருமாள்னு வச்சுங்கோ, குடமாகிற தன்மைங்கிற இடத்துல பிராட்டின்னு வச்சுங்கோ. ஏன்னா அவதான அகந்தா, தான்கிற எண்ணமே பிராட்டி தான் சொல்லணுட்டா. அப்ப அவன் அவனை பத்தி எப்ப சொன்னாலும் அவளை பத்தி சொல்லி அல்லது நிற்க முடியாது. ஆக கடத்துவம் கடத்தோட ஒட்டியே இருக்குமே தவிர பிரியவே பிரியாது. கடம்னு எப்ப சொன்னாலும் கடத்துவம் ஞாபகம் வந்துடணும், கடத்துவம் எப்ப சொன்னாலும் கடம் ஞாபகம் வந்துடணும். இந்த ரெண்டு ஒன்னை விட்டு ஒண்ணு பிரியவே பிரியாது. கட கடத்துவங்களை போலே பெருமாள் பிராட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்காள்.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறைப்பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.